தமிழ் சினிமாவில் வளர்ந்து வர நடிகர்கள் பட்டியலில் கண்டிப்பாக ஒரு முன்னணி இடத்தை பிடிக்கிறவர் தான் நம்ம ஜெயம் ரவி. அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அவரோட நடிப்பில் எந்தெந்த படங்கள்லாம் அடுத்ததாக வெளியாகுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கங்க. ஜெயம் ரவி நடிப்பில் கடைசியாக வெளிவந்த சைரன் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றி அடையலை. இதனால் இவர் அடுத்ததாக இயக்குனர் ராஜேஷ் இயக்கத்தில் நடிச்சிருக்க பிரதர் திரைப்படம் தான் வரும் தீபாவளி அன்னைக்கு திரைக்கு வருது. ஏற்கனவே ராஜேஷ் ஒரு கல் ஒரு கண்ணாடி, பாஸ் என்கிற பாஸ்கரன் போன்ற நல்ல வெற்றி படங்களை தான் இயக்கியிருக்காரு. குடும்ப பாங்கான திரைப்படமாக உருவாகும் இந்த படத்தை ஜெயம் ரவி ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் ஹீரோயினாக பிரியங்கா மோகன் நடிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஹாரிஸ் ஜெயராஜும் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தில் வெளியான மக்காமிஷி திரைப்பட பாடலும் வந்து நல்ல வெற்றி பெற்றிருக்கு. இதனால் இந்த படத்தை ரொம்பவே ஜெயம் ரவி நம்பிக்கிட்டு இருக்காரு. ஜெயம் ரவி பிறந்த நாளை முன்னிட்டு பிரதர் படத்திலிருந்து வந்த அப்டேட் என்னன்னா, இந்த படத்தோட ஆடியோ மற்றும் டீசர் வெளியீட்டு விழாவை இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து திட்டமிட்டிருக்காங்களாம். பிரதர் படத்துக்கு அப்புறமா ஜெயம் ரவி அவர்கள் ஜீனி அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் வந்து அர்ஜுனன் ஜேஆர். இவர் வந்து மிஷ்கின் கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருந்தார். ஒரு லவ் ஃபேண்டசி படமாக உருவாகிற இந்த படத்தையும் ஜெயம் ரவி அதிகமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் கீர்த்தி ஷெட்டி, கல்யாணி பிரியதர்ஷன், தேவயானி அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. பிரதர் ஜீனி படத்துக்கு அப்புறமா ஜெயம் ரவி அவர்கள் இயக்குனர் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் வந்து காதலிக்க நேரமில்லை அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அவங்களுக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைக்கிறாரு. இந்த படமும் ஒரு ரொமான்டிக் காதல் திரைப்படமாக தான் வந்து உருவாகுது. இந்த படத்துக்கு அப்புறமா இயக்குனர் ஜெயம் ரவி அவர்கள் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆகிறதா பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாமளும் காத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி பிறந்தநாள் காணும் ஜெயம் ரவிக்கு நமது சேனல் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.